தினம் ஒரு திருக்குறள். நாள் 14/02/2024. அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அதிகாரம் 4, பாடல் 36. விளக்கம்: அறம் செய்வதை பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு வைக்க எண்ண கூடாது. உடனே செய்ய வேண்டும். அப்படி செய்ததன் பலன் உடல் இறந்த பிறகும் உயிருக்கு உதவி செய்யும் துணையாகும். மீண்டும் விளக்கம்: அறம் செய்வதை பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு வைக்க எண்ண கூடாது. உடனே செய்ய வேண்டும். அப்படி செய்ததன் பலன் உடல் இறந்த பிறகும் உயிருக்கு உதவி செய்யும் துணையாகும். மீண்டும் ஒரு முறை குறள்: அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. நன்றி. மீண்டும் அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumari tamil.